ஹலோ டியர் ஸ்காலர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு இம்பார்ட்டண்ட்டான டாப்பிக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். Plagiarism, அப்புறம் Plagiarism செக்கர், இது அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக ரிசர்ச் ஸ்காலர்ஸ் எல்லாருமே இதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தீசஸ் எழுதுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபர்ஸ்ட்டு பிளேஜரிசம்னா என்ன அப்படின்னா, அடுத்தவங்க எழுதின அந்த ரிசர்ச்சோடைய ஐடியா, அவங்களோட ஈவன் ஒரு சின்ன வேர்ட்ஸாக கூட இருக்கட்டும், சென்டென்ஸாக கூட இருக்கட்டும், காப்பி பண்ணிவிட்டு அந்த சோர்ஸுக்கு கிரெடிட் கொடுக்காம நம்மளோட ஓன் ஒர்க் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதுதான் Plagiarism. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டோடைய ஹோம் ஒர்க்கை நீங்கள் காப்பி பண்ணி டீச்சர்கிட்ட போய் சப்மிட் பண்ணுற மாதிரி தான் இந்த விஷயம். ஓகே, ஸோ அகாடமிக் ரிசர்ச்சில் Plagiarism ஒரு பெரிய அகாடமிக் க்ரைம் இது. ஸோ அதை மறந்துடாதீங்க, மைண்டில் வச்சுக்கோங்க தீசஸ் எழுதும்போது. அண்ட் இதோட டைப்ஸ் பார்க்கலாம், எக்ஸாம்பிள்ஸோட நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காப்பி பேஸ்ட் Plagiarism அப்படின்னா வந்து இப்போ புக்கு, ஆர்டிகல்ஸு இல்லாட்டிக்கு வெப்சைட்டில் இருந்து டேரெக்டாக காப்பி பண்ணுறது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ விக்கிபீடியாவிலேருந்து ஒரு மூணு பேராவை எடுத்து உங்கள் தீசஸில் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக காமிச்சு கொடுத்துரும். இது காப்பி பேஸ்ட் Plagiarism உடைய கேட்டகரி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பேராஃப்ரேசிங்ஸ் வித்தவுட் சைட்டேஷன், அதாவது சில வார்த்தைகளை மட்டும், ஒரு சில வார்த்தைகள் பேராகிராஃப் இருக்கும் இல்லையா, அதை மட்டும் நீங்கள் அப்படியே எடுத்து லைட்டாக பேராஃப்ரேஸ் மட்டும் மாற்றிக்கிறீங்க. அந்த சோர்ஸ் நேம் மென்ஷன் பண்ணாமல் இருக்கிறீங்க. எங்கேருந்து எடுத்தோங்கிறத நீங்கள் மென்ஷன் பண்ணணும். டேரெக்டாக கோட் எடுத்தாலும் அப்படி தான் பண்ணணும், கோட் எடுக்காமல் நீங்கள் பேராஃப்ரேஸ் பண்ணாலும் கொடுக்கணும். இந்த இடத்துல நிறைய பேர் மாட்டுறாங்க, நிறைய பேர் மாட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய ஐடியாவை வேறு வார்த்தையில் எழுதுறது. புரியுதுங்களா எப்படி சொல்கிறேன்னா? இப்போ ஒரு பேராகிராஃப் இருக்குது, அந்த பேராகிராஃபோடைய ஐடியா அப்படியே இருக்கும், ஆனால் சும்மா வார்த்தைகளை மட்டும் மாற்றுறது. இது மெயினாக வந்து நம்ம லாங்குவேஜ் டிபார்ட்மெண்ட்டுக்கு இந்த பிரச்சனை நடக்கும். அவங்க வந்து ஏன்னா நிறையா வார்த்தைகள், ஒரு சொல்லுக்கு நிறையா வார்த்தை இருக்கும் இல்லையா, அதெல்லாம் அப்படி அப்படியே மாற்றி போட்டு நம்மளுடைய ஐடியா அப்படிங்கிற மாதிரி கொண்டு வர்றது. பட் செம்மையாக காட்டி கொடுத்துரும், அதையும் செய்யாதீங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து செல்ஃப் Plagiarism அப்படின்னா என்னென்னா, நம்மளே நம்ம ஒரு இப்போ ஒரு ஜேர்னலுக்கு நான் வந்து ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்கேன், அந்த ஆர்டிக்கல் அப்படி என்னோட தீசஸ்க்கு நான் வச்சுருப்பேன். அது ஒன்றும் மிகப்பெரிய தப்பு கிடையாது. ஏன்னா நான் அங்கே வந்து கிரெடிட், அது எனக்கே நான் கிரெடிட் கொடுத்துருவேன். இந்த இது வந்து செல்ஃப் Plagiarism மாதிரி நான் என்னோடதை தான் நான் எடுத்து இங்கே பேஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது எனக்கே நான் கிரெடிட் தீசஸில் கொடுத்துருவேன், அங்கே ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் இந்த மெத்தடை அப்படியே இன்னொரு ஜேர்னலுக்கு நீங்கள் பண்ணக்கூடாது. இப்போ ஒரு ஜேர்னலில் ஒரு பேப்பர் பப்ளிஷ் ஆயிடுச்சு, பப்ளிஷ் ஆயிடுச்சு அப்படின்னாலே வெப்சைட்டில் போய் அங்கே ஓட்டிக்கும் உங்களோட பேப்பர் அங்கே இருக்குது. இப்போ இன்னொரு ஜேர்னலுக்கு அதே பேப்பரை அப்படியே நீங்கள் கொடுக்குறீங்கன்னா என்ன ஆகும்? செம்மையாக பிளேஜரிசம்னு உங்களை காமிச்சு கொடுத்துரும். ஸோ அப் அதுக்கு அதாவது செல்ஃப் பிளேஜரிசம்னு காமிச்சு கொடுத்துரும். இதே ஆர்டிக்கல் சேம் நேம் சேம் ஆள் இதே எழுதியிருக்காங்க, இது நம்மளுடைய இன்னொரு ஜேர்னல்ஸ்க்கு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு நல்லா காட்டி கொடுத்துரும். ஸோ என்ன ஆகும்? உங்களுடைய பேர், உங்கள் கைடோட பேர், காலேஜோட பேருன்னு அப்படி அடுக்கடுக்காக எல்லாரோட பேரும் கெட்டு போயிடும். ஸோ செல்ஃப் பிளேஜரிசம்ங்கிறது குட், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் உங்கள் தீசிஸ்க்கு வரும்போது பிரச்சனை இல்லை. இன்னொரு ஜேர்னல்ஸ்க்கு அதை பண்ணீங்க அப்படின்னா அது பெரிய ப்ராப்ளம் ஆகும், அப்படி பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் வந்து மொசைக் Plagiarism சொல்லுவோம். அது என்ன அப்படின்னா அந்த பேட்ச் ஒர்க் சொல்லுவோம்ல, இந்த டிங்கிரி டிங் வேலையெல்லாம் நம்ம சொல்லுவோம், காமெடியாக சொல்லியிருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி. அதாவது என்னென்னா ஒரு பல சோர்ஸ்லேருந்து லைன்ஸை வந்து எடுத்து ஒன்றா அதை ஒரு ஸ்டிச் பண்ணி கொண்டு வர்றது. அதாவது ஒரு இப்போ ஏ சோர்ஸ்னு வச்சுக்கோங்களேன், ஏ சோர்ஸ்லேருந்து ஒரு லைன், பி சோர்ஸ்லேருந்து ஒரு லைன், சி சோர்ஸ்லேருந்து ஒரு லைன், இப்போ இந்த மூணையும் கம்பைன் பண்ணி ஒரு பேராவாக கொடுத்துட்றீங்க. சரிங்களா? அப்படி கொடுத்தா அதுக்கு பேர் தான் பேட்ச் ஒர்க், அதாவது மொசைக் Plagiarism சொல்கிறது. அப்படி அதையும் காமிச்சு கொடுத்துரும். இந்த இவன் வந்து இங்கேருந்து எடுத்திருக்கேன், இங்கேருந்து எடுத்திருக்கேன் காமிச்சு கொடுத்துரும். பட் அதையும் பண்ணாதீங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்தீங்கன்னா ஏன் Plagiarism தவறு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு டிஸ்ஹானஸ்ட் ஆக்ட் அப்படிங்கிறத காட்டுது. ஓகே, ஒரு நேர்மை இல்லாத விஷயம் இல்லையா? அடுத்து வந்து ஒரிஜினாலிட்டி இல்லாததை காட்டும். நீங்கள் ஒரிஜினாலிட்டியாக இன்னொருத்தவங்க பேப்பரை காப்பி அடிச்சிங்கன்னா அப்புறம் எதுக்குமா நீ ஸ்காலராக இருக்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இல்லையா? ஸோ ஒரிஜினாலிட்டி உங்கள் பேப்பரில் இல்லாமல் போயிடும். அண்ட் சம்டைம்ஸ் தீசஸ் வந்து ரிஜெக்ட் ஆகலாம், உங்கள் பேப்பருமே ரிஜெக்ட் ஆகும். ஜேர்னல்ஸ் ஜேர்னலில் போய் Plagiarism பண்ணீங்க அப்படின்னா செமையாக அவங்கள பிளாக் பண்ணிடுவாங்க. அடுத்து நீங்கள் எந்த ஜேர்னல்ஸுமே போட முடியாத மாதிரியும் ப்ராப்ளம் வரும். அப்புறம் அதுக்கு நான் பர்சனலாக என் ஃப்ரெண்டு மூலமாக நான் கேள்விப்பட்டிருக்கேன், அந்த ஜேர்னலுக்கு பயங்கரமாக பிச்சை கேட்டு மெயில் பண்ணியிருந்துச்சு. அப்படி பண்ணிடாதீங்க, நான் தெரியாமல் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக அந்த பொண்ணு தெரியாமல் தான் பண்ணியிருக்கிறாங்க, தெரிஞ்செல்லாம் பண்ணல, தெரியாமல் தான். ஸோ இது வந்து நான் படி பண்ணிட்டேன். மெயில் பண்ணி ஒரு பத்து பதினஞ்சு மெயில் வந்து உங்கள் கைடுக்கிட்டேருந்து நீங்கள் ஒரு சாரி ஒரு லெட்டர், அப்பாலஜி லெட்டர் வைங்க அப்படின்னு சொல்லி அப்போ கைடுலேருந்து அப்பாலஜி லெட்டர் வச்சு அதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணை வந்து பிளாக் லிஸ்ட்லேருந்து ரிமூவ் பண்ணாங்க. சரி, மித்த ஜேர்னல்ஸ்க்கெலாம் சொல்லாமல் அட்லீஸ்ட் அங்கேருந்து பாஸ் பண்ணாங்க, இனிமேல் என்னோட ஜேர்னல்ஸ்க்கு நீங்கள் போடாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது பர்சனலாக நான் பார்த்த விஷயம். ஸோ அந்த மாதிரி தப்பு எதுவும் பண்ணிடாதீங்க. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா Plagiarism checkers அப்படின்னா என்ன? இது ஒரு சின்னதாக ஒரு வரம் கூட நம்ம சொல்லிக்கலாம். என்னென்னா இது வந்து ஒரு டூல்ஸ், இது ஒரு ஆன்லைன் டூல்ஸ் எல்லாம் சாஃப்ட்வேர்னு சொல்லிக்கலாம். உங்களோட ரைட்டிங்கை வந்து மில்லியன்ஸ் ஆஃப் புக்ஸ், ஆர்டிகல்ஸ், வெப்சைட்ஸோட கம்பேர் பண்ணி பிளேஜரிசத்தை கண்டுபிடிக்கும். ஓகே, ஸோ பாப்புலரான டூல்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இப்போ டர்னிட்டின் அப்படின்னு ஒன்று இருக்குது. இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டிஸ் எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடியது. எங்கள் காலேஜில் இதை தான் யூஸ் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உர்குட் அப்படிங்கிற வெப்ஸ் ஒரு டூல்ஸ். இது பார்த்தீங்கன்னா இந்திய இன்ஸ்டிடியூஷனில் மட்டும் யூஸ் பண்ணுவாங்க. அண்ட் மோர் ஓவர் நம்ம தமிழ்நாட்டிலே நிறைய காலேஜஸில் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் விசாரிச்சிருக்கேன், இது யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயங்கரமாக இருக்குது. டிசர்ட் அந்த அந்த தீசஸை சப்மிட் பண்ணுற ஸ்டேஜில் நாங்கள் பேசுவோம் இல்லையா, அப்போ நான் கேட்ட டூல்ஸ் வந்து இந்த டூல்ஸ் சொன்னாங்க. நெக்ஸ்ட் வந்து கிராமர்லி ப்ரீமியம் Plagiarism செக்கர்னு ஒன்று இருக்குது. இதை தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதாவது குயிக் செக்கிங் சொல்லுவோம். நம்ம தீசஸ் சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம செக் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி. தீசஸ் மட்டும் இல்லைங்க, சாப்டர்னு இப்போ நான் வந்து சாப்டர் எழுதிட்டேன். சாப்டர் எழுதி நான் ஒவ்வொருத்தோட என்ன பண்ணுவேன்னா செக் பண்ணி செக் பண்ணி தான் அனுப்புவேன். ஓகே, அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த Plagscan, குயிடெக்ஸ், ஸ்மால் எஸ்இஓ டூல்ஸ் இதெல்லாமே வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஜி பிஜிலாம் இப்போ பேப்பர்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் இது யூஸ் ஆகும். நம்மளும் வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து அந்த எஸ்இஓ டூல்ஸ் அதிகமாக நான் யூஸ் பண்ணியிருக்கேன், நல்லாயிருக்கும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிளேஜரிசமாக அவாய்ட் பண்ணுறதுக்கான டிப்ஸ் சொல்கிறேன். என்னென்னா, எப்போவுமே ஒரு சோர்ஸை சைட் பண்ணுங்க, பண்ணாமல் விடாதீங்க. அப்படியே பண்ண அப்படியே டேரெக்டாக ஒரு அது முக்கியமான விஷயம் வந்து டைரக்ட் கோட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த கொட்டேஷன் மார்க் உங்களுக்கு தெரியும் இல்லையா? டபுள் கோட்ஸ் மேலே ஒன்று இருக்கும், கீழே ஒரு டபுள் கோட் இருக்கும் இல்லையா? அதை கண்டிப்பாக கொடுக்கணும். அதை கொடுத்தாதான் செக் பண்ணும்போது அது காட்டாது. அதை மறந்துட்டீங்க அப்படின்னா அதுக்கு என்ன தெரியுமா, அந்த டூல்ஸ்க்கு தெரியுமா மறந்துட்டாங்கன்னு? அப்படியே பல்லழிச்சிட்டு காமிச்சு கொடுத்துரும், பார்த்து எழுதிருக்காங்க பார்த்து எழுதிருக்காங்கன்னு போட்டு கொடுத்துரும். சரிங்களா? அதனால் அது ஒரு விஷயம். அப்புறம் இந்த ஏபிஏ எம்எல்ஏ ஸ்டைல்லாம் எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். அந்த ஸ்டைலிங் ப்ராப்பராக கொடுத்துருங்க. அண்ட் ப்ராப்பராக ஒரு பேராஃப்ரைஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு கிரெடிட் கொடுக்க மறக்காதீங்க. நிறைய பேர் கொடுக்க மாட்டாங்க. நான் தான் பேராஃப்ரைஸ் பண்ணிட்டேன்ல, அவனோட ஐடியா தான், ஆனால் நான் தான் பேராஃப்ரைஸ் பண்ணிட்டு என் ஐடியா மாதிரியே பண்ணிட்டேன்ல, ஏன் அவன் ஐடியா என் ஐடியாவும் ஒரே மாதிரி இருக்கக்கூடாதா, நான் இதே மாதிரி நானும் நினச்சேனே, இந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஏன்னா நானும் அப்படிலாம் நினச்சிருக்கேன். சில நேரங்கள் அந்த ஐடியா அப்படி தான் ஒத்து போயிடுக்கு, காமன் ஐடியாவாக இருக்கும் இல்லையா? இருந்தாலும் எதுக்கு அந்த வம்பு, என்ன எங்கே பார்த்தீங்களோ அங்கே பார்த்ததை வைங்க, அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை Plagiarism செக்கை நீங்கள் ரன் அவுட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த யூனிவர்சிட்டி பனிஷ்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து இது ஆக்சுவலி ரியல் லைஃப் எக்ஸாம்பிள்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் யூடியூப்பில் போய் சூப்பராக செக் பண்ணி பாருங்களேன், மறந்துடுவீங்க, பயங்கரமாக இருக்கும் சம்பவங்கள். அதில் நான் ரொம்ப முக்கியமான சம்பவத்தை மட்டும் நான் சொல்கிறேன். ஸோ டெல்லி யூனிவர்சிட்டியில் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த டூ தௌசண்ட் டுவெல்லேருந்து ஃபிஃப்டீன் வரைக்கும் இதெல்லாமே பிளேஜரிஸ்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. டிகிரியை கேன்சல் பண்ணியிருக்காங்க. ஃபேக்கல்ட்டிக்கெலாம் வந்து டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. அண்ட் ஹைதராபாத் யூனிவர்சிட்டிலேயும் நீங்களே படித்து பாருங்களேன், டூ தௌசண்ட் நைன்டீனில் நடந்திருக்கு. அடுத்து ஜெர்மனிலையும் நடந்திருக்கு டூ தௌசண்ட் லெவனில். ஈவன் அதுவும் யாரும் பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் மினிஸ்டர் அவருடைய தீசஸே வந்து பிளேஜரஸ் ஆகிடுக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்களோட டிகிரி கேன்சல் பண்ணி வேலையை விட்டு தூக்கியிருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு அதுக்கும் மேலே போனீங்கன்னா கோர்ட் அண்ட் லீகல் பனிஷ்மெண்ட்ஸ் என்ன நடந்திருக்கு அப்படின்னா யூஜிசி ரெகுலேஷன்ஸ் வந்து டூ தௌசண்ட் எயிட்டீனில் கொண்டு வந்திருக்கிறாங்க. என்ன அப்படின்னா Plagiarism அறுபது பர்சன்ட்டுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அந்த ரெஜிஸ்ட்ரேஷனை கேன்சல் செய்யப்படும். டீச்சர்ஸ்க்கும் டா ஜாபை வந்து டிஸ்மில் பண்ண முடியும், அதாவது நம்ம கைடையுமும் வேலை விட்டு தூக்கிடுவாங்க. அதாவது நீங்கள் பண்ண தப்புக்கு அவங்களும் போக வேண்டியதான் அந்த மாதிரி. நெக்ஸ்ட் வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸ்லேயும் இது மாதிரி நடந்திருக்கு. சில ஆத்தர் வந்து காப்பிரைட் பண்ணியிருக்கிறாங்க, அதனால் அவங்கள வந்து ஃபைன் கட்ட வச்சிருக்கிறாங்க. அவங்களோட ரெப்புடேஷன் ஃபுல்லாமே போயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து சவுத் கொரியாலையும் டூ தௌசண்ட் செவனில் நடந்த விஷயம், ஃபேக்கான பிஹெச்டி தீசஸை சப்மிட் பண்ணியிருக்காங்க. ஈவன் அது எங்கேருந்து காப்பி பண்ணியிருக்காங்க கண்ட்ரி பார்த்தீங்களா, அது கண்ட்ரி வந்து ஏல் அப்படிங்கிற கண்ட்ரிலேருந்து ஏரியாலேருந்து ஐ மீன் அந்த இடத்துல இருந்து காப்பி பண்ணியிருக்காங்க காமிக்கிறாங்க. அண்ட் அதோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு அண்ட் அகடமிக் கேரியரை முடிச்சு விட்டாங்க. நெக்ஸ்ட்டு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த Plagiarism அப்படிங்கிறது ஒரு சின்ன மிஸ்டேக் கிடையாதுங்க. இது உங்கள் டிகிரியை கேன்சல் பண்ணும், கெரியரை ஸ்பாயில் பண்ணும். சில நேரம் வந்து லீகல் ஆக்ஷன், ஃபைன், ஜெயில் வரைக்கும் போகும். எதுக்கு இந்த வம்பு? ஸோ பெஸ்ட்டான ஆப்ஷன் என்னென்னா, ஹானஸ்டாக ஆயிருங்க. ப்ராப்பராக சைட்டேஷன் கொடுக்க மறந்துடாதீங்க. Plagiarism செக்கரை யூஸ் பண்ணிவிட்டு உங்கள் உங்கள் கைட்டை சாப்டர் ஒன், சாப்டர் டூன்னு வரிசையாக வைங்க. ஸோ இதுக்கு மேலே ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா என்கிட்ட கேளுங்க. நான் சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன், உங்களுக்கு புரிய வைக்க ட்ரை பண்ணுறேன். Thank you.